ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க we puff எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக இந்த பஃப்பை வச்சிட முடியும். இப்போது நம்ம ரெண்டு பார்ட்டாக வெட்டி வச்சுருக்கோம். அதாவது மேல் போர்ஷன் தனியாக, பா பார்டர் தனியாக நம்ம வெட்டி வச்சுருக்கோம். மேல் போர்ஷனை எடுத்து சென்டர் நாச் கொடுத்து வி வைக்க ஆரம்பிக்கலாம். அதாவது பஃப் வைக்க ஆரம்பிக்கலாம். சென்டர் நாச்சிலேருந்து அரை இன்ச் கேப்பில் நம்ம பஃப் வைக்க ஆரம்பிக்கிறோம். நம்ம வைக்கக்கூடிய பஃப் வந்து லேசாக சரிஞ்சால we shape வந்து நம்மளுக்கு தெரிகிற மாதிரி அந்த பஃப்பை நம்ம வைக்க வச்சிட்ருக்குறோம். அந்த பஃப் வந்து நம்ம பார்த்தாலே தெரியும். அந்த வி அந்த ப்ளீட்டு அந்த சுருக்கு வந்து வி ஆட்டுமே நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் இது we puff. அதை வந்து வி வந்தாலே நம்ம வச்சுருக்க பஃப் கரெக்ட். அதனால் ப்ளீட் வச்சாச்சு. இப்போது பஃப் வச்சு முடித்தாச்சு. இனி அதை அந்த பஃப் அளவுக்கு ஒரு அடி போட்டு நம்ம முடிச்சுக்கலாம். அந்த அடியை போட்டு எடுத்தப்புறம் அதே பஃப்பை மேலே ஷோல்டரில் பொருத்துகிற பக்கத்தில் வந்து நம்மளுக்கு அந்த ஷேப் மாறாமல் இருக்கிறதுக்காக அதை கொஞ்சம் விரித்து, அதாவது கீழே வச்சுருக்க மாதிரியே மேலேயும் வைக்காமல் வி மேலே விரிஞ்சு தானே வரும், அதே மாதிரி லேசாக கொஞ்சம் விரிவம் கொடுத்து மூணு ப்ளீட் வச்சுருக்கோமா அதே மூணு ப்ளீட்டு அந்த பக்கம் மூணு இந்த பக்கம் மூணு வர்ற மாதிரி அந்த ப்ளீட்டை வச்சு எடுத்துகிட்டே வரலாம். சென்டர் நாச்சுக்கும் அதுக்கும் ஒரே அளவான கேப் இருக்கிற மாதிரி முடிஞ்ச அளவு பார்த்துக்கோங்க. அந்த ப்ளீட்டை வச்சு முடிஞ்சதும் அந்த ப்ளீட் அளவுக்கு ஒரு அடி போட்டு அதை எடுத்துக்கலாம், முடித்து எடுத்துக்கலாம். அந்த அடித்து முடித்து அதை எடுக்கும்போது அந்த மேல் போர்ஷன் வந்து லேசாக ஒரு சரிஞ்சான பாட்டு தான் சரிஞ்சு தான் கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த சரிஞ்சு அது வந்திருந்தால் உள் வளைவாக வந்திருக்கும். அப்படி வந்தால் மட்டும்தான் அது கரெக்டான ப்ளீட்டு நம்ம வச்சுருக்கோன்னு அர்த்தம். இனி நம்ம ஒரு ரெண்டரை இன்ச்சு அளவில் பார்டர் பீஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதை ரொம்ப நேராக எடுத்து வச்சுருக்கோம். அந்த நேரான பீஸை சென்டர் நாச் கொடுத்து பஃப்பில் சென்டர் நாச்சில் கொண்டு ஜாயின் பண்ணி நம்ம பொருத்துகிறோம். பொருத்தி அதை திருப்பி மேலே அடி அமுக்கடி போட்டாச்சு. அதை அமுக்கடி போட்டு அதை அமுக்கடி போட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஸ் மறைஞ்சி நேராக நம்மளுக்கு கிடச்சிரும். அந்த பஃப் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துடும் அந்த பார்டரை பொருத்தின பின்னாடி. அதை பொருத்தி எடுத்தாச்சு. திருப்பி என்ன பண்ண போகிறோம், உள்ளே இருக்கிற சிலும்பல்ல, அதாவது பிசுறு தெரிகிறதுல அதில் வந்து எக்ஸஸ் அதிகமான துணியை நம்ம வெட்டி எடுக்கணும். அதில் வெட்டி எடுக்கும்போது ஒரு நீளமான வி கிடைக்கும். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதை வெட்டி எடுக்கிற மிச்ச பீஸ் வந்து ஒரு நீளமான வியாக இருக்கும். அதை வெட்டி நம்ம தூரம் எடுத்துக்கலாம். இனி இனிமேல் மெயின் பீஸை சென்டராக மடித்து நடுவில் மடித்து நாச் போட்டுக்கலாம். இனி தான் நம்ம வந்து லைனிங் பீஸை பொருத்த போகிறோம். சிலும்பல் எதுவுமே தெரியாது வெளியே. லைனிங் பீஸ்லையும் நம்ம அதை சமமாக மடித்து நாச் போட்டுக்கணும். சென்டர் நாச் நம்ம போட்டுக்கணும். மேலே ஏற்கனவே நம்ம போட்டு வச்சுருக்கோம். இப்போது மெ மெயின் பீஸையும் லைனிங் பீஸையும் சென்டர் நாச்சு நம்ம தே ஒரே மாதிரி வச்சு பொருத்த போகிறோம். கையை வந்து லைனிங் பீஸில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணும்போது அந்த நாச் மாறி மாறிடக்கூடாது. மேலே இருக்க லைனிங் பீஸ் நாச்சும் மெயின் பீஸ் நாச்சும் ஒரே மாதிரி இருக்கணும். முடிஞ்ச அளவு இழுக்கக்கூடாது.
மேலேயும் நாச் மாறிடும். நீங்கள் இழுத்தீங்கன்னா மேலே ஷோல்டரில் நம்ம பொருத்தக்கூடிய இடத்துல இருக்கிற நாச் மாறிடும். திருப்பி நம்ம அதை திருப்பி அமுக்கடி போட்டுக்கலாம். அமுக்கடி போட்டால் ஃபினிஷிங் சூப்பராக வரும். அந்த அமுக்கடி போட்டுட்டு இனி அப்படியே திருப்பி பார்டர் பீஸில் வந்து ஒரு அமுக்கடி போட்டு அந்த கையை நம்ம அப்படி நீளமாக அடித்து விட்டு ஃபினிஷ் பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் இன்னும் திருப்பி நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற பிசுறு வந்து எதுவுமே தெரியாது. நம்ம பஃப்பை ரெண்டாக கட் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கதோ எதுவுமே வெளியே தெரியாது. ரொம்ப நீட்டான ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு இந்த கை கிடைக்கும். இந்த பஃப்பை வந்து நம்ம பொருத்தி இப்போ எல்லாம் ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இனி நம்ம லைனிங்கில் பொருத்தும் போது தான் ரொம்ப கவனமாக பொருத்தணும், இழுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இழுக்க இழுக்க அது ரப்பராட்டு வந்துகிட்டே இருக்கும். அதனால என்ன பண்ணிக்கலாம், நம்ம திருப்பி வச்சுக்கலாம். அதாவது லைனிங்கில் பொருத்துனா அந்த மிஸ்டேக் வந்து முடிஞ்சளவு வராது. நீங்கள் இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த லைனிங் நாச்சும் நம்ம பஃபுக்கு வச்சுருக்க நாச்சும் ஒரே இடத்துல இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் ஷோல்டரில் கையை நம்ம பொருத்தும் போது அந்த சுருக்கோட பஃபோட அளவு வந்து முன்னாடி நகண்டுட்டோ இல்லாட்டி பின்னாடி நகண்டுட்டோ போகாமல் கரெக்டான அளவில் கரெக்டாக மெயின் ஷோல்டரில் வந்து ஷோல்டரோட சென்டரில் வந்து இருக்கும். கயிறு பார்க்க ரொம்ப அருமையாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மெதுவாக ஸ்லோவாக வீடியோவை ஸ்லோவாக போட்டு இந்த பஃப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் இந்த வீடியோவை சொல்லி தந்திருக்கேன். இனி லைனிங் பீஸை ஜாயின் பண்ணியாச்சு. மெயின் பீஸ் வந்து எக்ஸஸாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இதை மிச்சமாக தான் வச்சு கட் பண்ணியிருப்போம். அதை எல்லாத்தையுமே நம்ம சூப்பராக வெட்டி எடுத்துடலாம். இனி அதை திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கே தெரியும், ரொம்ப நீட்டான பஃப் கிடச்சிருக்கும். இனி இது மேலே வேணால் நம்ம பார்டர் மே அந்த பார்டர் கிட்ட ஏதோ ஸ்டோனோ லேஸோ வச்சு இந்த பஃப்பை கையை வந்து நம்ம ரொம்ப அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்கலாம். லாஸ்ட்டாக இந்த ப்ளவுஸோட வந்து லுக்கு இப்படி தான் கிடச்சிது. ரொம்ப அழகாக வந்திருந்தது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக வந்திருந்தது, சூப்பராக இருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.